நீங்கள் ஃபைவ் ஸ்டாண்ட் வீல் பாருங்கள், புது மாடல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா கிட்ட வச்சு பார்த்தா தெரியும். நம்பர் கொடுத்துருப்பாங்க. லிவர் இருக்குது பார்த்தீங்களா, லிவருக்கு வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க. 1 2 3 4 5 6 7 8ன்ட்டு அந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது மாதிரி கொடுத்தா பிரச்சனை இல்லை நண்பா, ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தண்ணி டேங்க்கு பாருங்கள், இந்த ஊக்குப்பட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து போட்டால் டம்மு டம்முன்னு சவுண்டு வருதுங்க. ஸோ அதனால் இந்த ஊக்குப்பட்டு செட் ஆகாது. ஏன்னா சேஃப்டி இதுதான். இந்த ஊக்குப்பட்டு தான் பார்த்தீங்கன்னா சேஃப்டி இருந்தாலும் இடிக்குது. அது பிரேக் அடித்தா வந்து வண்டியில் மோதுது. வண்டி இழுத்தோம்னா பாடியில் இழுத்து டம்முன்னு டம்முன்னு சவுண்டு வருது. அது ஒரு பிரச்சனை இருக்குது அந்த ஊக்குப்பட்டில். அதே மாதிரி இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பேட்ரி பாக்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சைடில் தண்ணி இறங்காமல் இருக்கிறதுக்காக நீங்கள் இந்த மாதிரி மேட்டு போட்டுக்கலாம் நண்பா. அது உங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி மேட்டு போட்டுக்கிட்டிங்கன்னா. சேசாக பாருங்க, இந்த அளவுக்கு இதாக போட்டுருக்காங்க. நம்ம வண்டி பாருங்க, நம்ம ஃபுல்லாக சிமெண்ட்டு ஃபுல்லாக ஏற்றிருக்காங்க.